யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் குண்ணமலை என்ற இடத்துக்கு தான் சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்துருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாளையம் பூதி வட்டில் தாங்க ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணோம். இங்கேயே ரெடி பண்ணி பேனலெல்லாம் மாட்டி பார்த்து தான் கொண்டு போனோம். நம்ம வெல்டர் மோகன் தான் அதை ரெடி பண்ணியிருக்கிறாப்புல. டெக்ஸ்சராக இருக்குது, நடந்துகிட்ருக்கு. தூணால் நிறுத்தி காங்கிரீட் கலவை கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். கொட்டி முடிச்சுட்டு பேனல் ஃபிட் பண்ணி தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போர் வந்து மோட்ரு இறக்கிட்டு இருக்கிறேன். மோட்ரு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒர்க்கு முடிச்சுட்டா பேனல் தூக்கி மாட்டி வச்சு ரெடி பண்ணிடுவோம்.
இதில் போட்டு கட்டிட்டிங்கன்னா ஒயர்லேயே மோட்ரு தொங்கிட்டே வரும். அது எங்கள் கட்டுக்கு, அடுத்தவங்க போடுற கட்டுலாம் இப்படின்லாம் தெரியாது. இதில் வேறு போட்டாலும் எடுக்கிறீங்களா?
உங்களையெல்லாம் யூடியூப்பில் போட்டு விட்றேங்க.
ஐயோ, வேண்டவே வேண்டாம். எங்களுக்கு இருக்கிற விளம்பரமே போதும்.
பேனல் தூக்கி மேலே மாட்டிட்டோம். 12 பேனல் மொத்தம். 12 பேனல் கொடுத்தா தான் ஏசி மோட்ரு ஒர்க் ஆகும். லைன் கொடுத்து தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம் வாங்க. DC to AC drive, mobile on ஆப்ஷனோடு இருக்குங்க. ஆன் பண்ணி தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம் வாங்க. மத்தியானம் 11 மணி சுமார் இருக்கும். தண்ணி 1.5 இன்ச்சு அவுட்புட்டு எவ்வளோ ப்ரெஷராக வருது பாருங்கள். கஸ்டமரையே கேட்போம் வாங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
நம்ம பேருங்க?
வெங்கடாசலம்.
அட்ரஸு?
வெங்கடாசலம். அப்பா பேர் பழனிப்பேன், முருகொண்டம்பாளையம். எங்களுக்கு காடு இங்கே குன்னமலையில் இருக்குது.
சரிங்க.
போர் போட்டிருந்தோம் 600 அடி.
சரிங்க.
இப்போ 400 அடி இறக்கிருக்கிறோம். தண்ணி ஃபுல்லாக வருது.
தண்ணி பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
சரிங்க.
1.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே வருது.
சரி.
எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குது.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. நம்ம பேருங்க?
சண்
சண்முகம்.
சரி, இதே ஊர் தாங்களா?
இல்லை.
ஆவரங்காட்டுப்புதூர்.
சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
Thanks.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அப்பப்போ வீடியோ வந்து சேரும். SUN SOLAR POWERS Jedarpalayam. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.